ம் என்றைக்கும் நம்ம லேட்டாக வருவோம், அந்த கம்பெனி பஸ்ஸு சீக்கிரமாக வரும். இன்றைக்கி என்னடா நம்ம சீக்கிரமாக வந்தாலும் அந்த கம்பெனி பஸ்ஸை காணோம். அவன் வேறு ப்ரெசன்டேஷன் கேட்டிருக்கான். மணி இப்போயே டைம் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது நான் இப்போ? இந்த ஜானை வேற காணோம், எங்கே போனாலும் தெரில. டைம் வேற ஆயிடுச்சு. ஹே ஹாய் ராகுல், என்னடா இன்னைக்கு ஏதோ சீக்கிரமாக வந்திருக்க போல, பஸ் இன்னும் வரலையா? என்ன என்ன இன்னைக்கு சீக்கிரமாக வந்திருக்க? எப்போதுமே அறக்க பறக்க வந்து ஏறுறவனாச்சு பஸ்ஸுக்கு, இன்றைக்கி சீக்கிரமாக வந்து உட்காந்துருக்கீ, என்ன கதை? ஒன்றும் இல்லைடா, அந்த தவக்கலா என்கிட்ட ப்ரெசன்டேஷன் கேட்டான்டா. உன் பத்து மணிக்கு ஏதோ வந்துட்டு மந்த்லி ரிவ்யூ அதுக்கு வேணுமா, அதான்டா நான் இன்றைக்கி சீக்கிரம் வந்தேன். என் நேரம் இன்னும் பஸ்ஸு வேற காணோம்டா. ஓ அப்படியா, அதானே பார்த்தேன். சரி சரி, இந்த பஸ்ஸு வந்துருச்சு பாரு, எந்திரி வா போகலாம். என்னடா இன்னும் தவக்கல வாயனை காணோம்? நான் லேட்டாக வரும்போதெல்லாம் சீக்கிரமாக வந்துட்டு என்னை திட்டு திட்டுன்னு திட்டுவான். இன்றைக்கி நான் சீக்கிரமாக வந்திருக்கேன், அவனை ஆளை காணோம். ஆமாண்டா, சரி வா, ஏதோ ப்ரெசன்டேஷன் சொன்னல, அதை வேணால் ஸ்டார்ட் பண்ணுவோம், வரட்டும் அவன் பொறுமையாக. டேய் தவக்கல வாயன்டா. ஆமாண்டா அவனே தான்.
Good morning you both young man. Hi John, hi ராகுல். என்ன ஆஃபீஸுக்கு இன்றைக்கி சீக்கிரமாக வந்திருக்கீங்க போல், நல்லது தான். சரிப்பா ஜான், நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல இந்த இது ப்ரெசன்டேஷன் மந்த்லி ரிவ்யூக்கு, அது என்னப்பா ஆச்சு, என்ன ஸ்டேஜில் இருக்குது சொல்லு பார்ப்போம்.
ஆ ஆ அதுவா சார், எயிட்டி பர்சன்ட் கிட்ட கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார். இன்னும் ஒரு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் இது தான். நான் வந்துட்டு இன்றைக்கி முடிச்சிடலாம் சார் கண்டிப்பாக.
என்னப்பா சொல்கிற, எயிட்டி பர்சன்ட் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கியா? பத்து மணிக்கு வந்துட்டு ரிவ்யூ, நீ என்னென்னா எயிட்டி தான், இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் யார் பண்ணுவா? சரி சரி, டக்கு புக்குன்னு அதை முடிச்சுட்டு நைன் தேர்ட்டிக்கு வா, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அதை ரிவ்யூ பண்ணிட்டு போகிறேன். நீ என்னென்னா எயிட்டி செவன்டீன் ரேட் இருக்க பத்து மணி ரிவ்யூவுக்கு. ஐயோ, நான் ஒன்ஸ் ரிவ்யூ பண்ணால் தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீ பாட்டு எதாவது கொடுத்து நான் போய் ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு அங்கே போய் நான் வந்துட்டு அது இதுன்னு இது இது பிளா பிளா பண்ணிகிட்டு இருக்க முடியாதுப்பா. டக்கு புக்குன்னு முடிச்சுட்டு என்னோடய கேபினுக்கு நைன் தேர்ட்டி போல் வந்துடு, சரியா?
ஆ okay sir.
ஏய் இந்தாப்பா ராகுல், அவன் வந்துட்டு முடிச்சிருவானான்னு தெரில, டைம் வேறு கம்மியாக இருக்குது. நீனும் கொஞ்சம் கூட இருந்து ஹெல்ப் பண்ணு, சரியா? You both come once completed that presentation, come to my cabin by nine thirty, okay? It's serious, so so don't be more fun that, okay? Be more conscious about this review. If you are guys played at this, I will definitely fire you both, okay?
Ah okay sir, அதெல்லாம் நடக்காது சார், நாங்கள் முடிச்சிடறோம் சார். ஆ ஓகே சார், நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
Good. See you soon by nine thirty. Bye, you young mans.
என்னடா ஐயோ, இந்த மனுஷன் ப்ரெசன்டேஷன் பண்ணு அது இதுன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, வராத இங்கிலீஷை மல்லு கட்டி பேசுகிறான் பார்த்தியா? அதுதானே என்னால் தாங்க முடியலை. அதுவும் சரிதான். இந்த மனுஷன் என்ன என்னையும் செய்து கோத்து விட்டு போயிட்டான். எனக்கு என்ன ப்ரெசன்டேஷனே தெரியாத, என்னதுடா இது, என்னடா பண்ணணும் டக்குன்னு சொல்கிறான். மணி வராச்சு. ஆனால் இந்த ரணகலத்தில் இந்த கிளிகிளிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கடா. சம்மந்தமே இல்லாமல் உன்னை வந்து இழுத்து விட்டு போயிட்டான் பார்த்தியா அந்த தவக்கல வாயேன். டேய் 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 என்னன்னு சொல்லுடா, மணியாதுடா, நம்ம பண்ணுவோம்டா, வாடாங்க லேப்டாப் கேபினுக்கு. சரி வா போவோம், நான் கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கேன், உன்னால் முடிஞ்சது ஏதாவது பண்ண முடியுதான்னு பாரு வா. இதாண்டா அந்த ப்ரெசன்டேஷனு மந்த்லி ரிவ்யூக்கு அவர் ப்ரெசென்ட் பண்ண போகிறது. நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டேன், ஆனால் உள்ளே போடுறதுக்கு என்ன டேட்டா போடுறதுதான்டா எனக்கு தெரில. என்னடா சொல்கிற? அடப்பாவி, நீ எதை கொஞ்சம் பண்ணி வச்சிருப்ப, நான் எதாவது பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு வந்து பார்த்தா மொத்தமாகவே நான் தான் பண்ணணும் போலடா. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, மணியாச்சுடா, என்னையும் வேறு அந்த லூசு பையன் இழுத்து விட்ருக்கான். பயப்படாதடா, இதுக்கு முன்னாடி ஒரு ரிவ்யூக்கு இப்படி தான் நீ இது பண்ணேன், அப்படி இப்படி டேட்டாவை போட்டு மேனேஜ் பண்ணி, ஆனால் அதில் அந்த சமயம் வந்து திட்டுவாங்கன்னா அதே மாதிரி என்னையும் வச்சு செஞ்சான். இருந்தாலும் நீ புதுசு தானே, போக போக பழகிடும். என்னடா சொல்கிறீங்க, உங்கள் இதில் என்ன ஏன்டா இது பண்ணீங்க, சீக்கிரமாக ஆஃபீஸ் வந்தது ஒரு குத்தமாடா. இப்போ புரியுதா நான் ஏன் லேட்டாக வரேன்னு? புரியுது புரியுதுடா. சரி பேசுறதுக்கெலாம் நேரம் இல்லை, வா, இந்த இருக்கிற மிச்சம் மீதியெல்லாம் ஏதாவது போட்டு பண்ணுவோம் வா. சரிடா.
என்னப்பா ஏதாவது பண்ணியிருக்கீங்களா இல்லையா? என்ன சும்மா சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க போல, ஒன்றும் எதுவும் பண்ண மாதிரி தெரியலையே. நீங்கள் ரெண்டு பேரும் என் கேபினுக்கு வாங்க.
இல்லை அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் இந்த பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். இந்த இந்த முடிச்சிட்டோம் சார், இந்த வரோம் சார், நீங்கள் போங்க, நாங்கள் இந்த வரோம் சார். ஆமாம் சார், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, நல்லா பண்ணியிருக்கான் தம்பி, நானும் பார்த்தேன். ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம் சார், நானும் கொஞ்சம் உள்ள இன்புட்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் போங்க, நாங்கள் இந்த பின்னாடியே வரோம் கேபினுக்கு. ஐயோ எனக்கு பயமாக இருக்குடா, தவக்கலாம் வாங்கி கூப்பிட்றான்டா, ஐயோ இதுவுமே பண்ணலையடா, என்னடா பண்ணுறது இப்போ? டே டே ஐயோ என்னடா இது உன்னோட பெரிய இது. சரி அந்த அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணேன், அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணு, நான் சொல்கிறதுக்கு அந்த ஃபைலை ஓப்பன். எந்த ஃபைலுடா, எங்கடா இருக்குது? வேண்டாம் அந்த இருக்குல்ல, அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணேன். பண்ணுறேன்டா, இந்த இந்த ஃபைலை பண்ணிட்டேன். அப்புறம் இதை தூக்கி இங்கே போடேன், அதை தூக்கி இங்கே போடு, ஆ இதை அப்படி போடு, ஆ இதை இப்படி போடு, ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். டே டே ரொம்ப இல்லைடா, கொஞ்சம் கொஞ்சம், ஆ அவ்வளோதான், ஆ வச்சிட்டியா, ஆ ஓகே. அடுத்து இப்போ அதை எழுவேன். எதடா இந்த இங்கே இருக்க இதுவா, இது இதை தானே, இது இது வச்சு இப்படி வச்சா போதுமா? இப்போ இங்கே பாருடா, இங்கே பாரு, இந்த சைஸ் போதுமா, இது இது லென்த்து போதுமா, ஓகே தானே? இந்த டேட்டா இதுக்கு கரெக்டு தானடா? ஐயோ கிராஃபர் அங்கிட்டு இங்கிட்டு போதே. ஆ இந்த கிராஃப் இந்த கலர் ஓகேவாடா? ஓகே பர்ஃபெக்ட். ஆமாண்டா ஓகேடா, ஆ சூப்பர், ஆ அதை தான், ஆ அதுதான். டே டே அது இல்லைடா, இங்கே தூக்கி இங்கே வைடா, நான் சொல்கிறது மட்டும் செய்டா டேய். ஆ ஓகே, ஆ வை, ஓகே, ஆ அவ்வளோதான், சூப்பர், வா போகலாம், வெயிட் பண்ணுவோம். ஓகேடா. ஐயோ நீ இல்லைன்னா என்ன பண்ணிருப்பேனே தெரில, ஏதோ மேனேஜ் பண்ணி ஏதோ ஓட்டினவா, அந்த லேட்டாக போனால் அதுக்கு வேறு ஏதாவது திட்ட போகிறான் அவன். I coming sir, I coming sir, excuse me.
ஆ யார்? ஆ நீங்களா? வாங்கப்பா வாங்க வாங்க, சிட் சிட் சிட்.
சரி இல்லை சிட் சிட்டுன்னு சொல்கிறான் பாரு, நீ உட்காந்தாடா உட்காந்தா அதுக்கு தான் சொல்லுவான். இல்லை சார் இல்லை சார், நீங்கள் இந்த ப்ரெசன்டேஷன் கேட்டிங்களா, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இந்த பாருங்க, நீங்கள் ஒன்ஸ் ரிவ்யூ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ண ரெடி சார். இது
நீங்கள் கொண்டாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓகே, நல்லா தான் வந்திருக்கு. ஓகே தான். ஓகேப்பா, நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து ப்ரெசன்டேஷனுக்கு ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்லியிருந்தேன். ஐயோ, டீம் லிங்க் வேறு வந்துருச்சு. சரி சரி, பேசாமல் அமைதியாக இருங்க என்ன, நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். வெளியில் வெயிட் பண்ணுங்க, நான் ப்ரெசன்டேஷன் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு என்னென்னு ஃபீட்பேக் கொடுக்குறேன். போங்க, பாய்.
ஆ okay sir, thank you sir, all the very best sir. நல்லா ப்ரெசென்ட் பண்ணுங்கள். Thank you, bye. ஐயோ எனக்கு பயமாக இருக்குடா, அந்த தவக்கலவா என்ன பண்ண போகிறானே, நம்ம வேறு டேட்டாஸை வந்துட்டு அப்படி இப்படின்னு போட்டிருக்கோம், என்ன வந்து சொல்ல போகிறான்னு வேறு தெரில. சரி சரி, நடந்தது நடந்துருச்சு, திட்டு வாங்கணும்னு முடிவாயிருச்சு, வந்து என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் வா. ஐயோ எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடா, என்னடா வந்துட்டு பண்ண போகிறான்னு தெரியலையே. ஐயோ இந்த ப்ரெசன்டேஷன் ரிவ்யூ எப்படா முடியும்? ஐயோ இவன் வெளில வந்து அந்த ஃபீட்பேக் வேறு சொல்கிறேன்னு வேறு அனுப்பிச்சி விட்ருக்கானே, என்னடா பண்ணுறது? ஐயோ முடியலடா டேய். ம் சரி பார்ப்போம், வெயிட் பண்ணு. அவ்வளோதான், இன்னும் பத்து நிமிஷத்தில் எப்படின்னு கூப்பிடுவார், அங்கே பேசுறதுக்கு ஏதாவது இருந்தால் தானே. அவ்வளோதான் இரு, வெயிட் பண்ணி என்னன்னு கேட்டுட்டு போவோம்.
எப்பா ஜான், ராகுல், ஐயோ எப்பா இங்கே ரொம்ப thank you very much you young mans. They have appraised me for the presentation. You guys rock yo.
<laughs> என்ன சார் சொல்கிறீங்க? கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் தமிழில் சொல்கிறீங்களா ப்ளீஸ்? என்ன சார் ஏதாவது வந்துட்டு ஏதாவது சொல்லிட்டாங்களா? ஏதாவது பிரச்சனையா? என்னாச்சு ப்ரெசன்டேஷன் என்ன நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Yo man, you have rocked yo yo. They have what, அது எப்படி சொல்கிறது, அவங்க வந்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க மேன். அந்த ஹையர் அஃபிஷியல்ஸ் you have அந்த ப்ரெசன்டேஷன், அந்த அனிமேஷன் இதுலேயே they have didn't see the data you know you have guys rocked you. எனக்கு வந்துட்டு இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்துட்டு ப்ரொமோஷன் ரெடி பண்ணுறாங்களாம் மேன். எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். யோ யோ.
<laughs> என்ன சார் சொல்கிறீங்க? என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன் கொஞ்சம். எனக்கும் ஒன்றும் புரியலையே, என்ன சொல்கிறாரு இவர்?
ஒன்றும் இல்லை மேன், அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. ஸோ வந்துட்டு எனக்கு ரெண்டு மாதத்தில் ப்ரொமோஷன் என்ன எல்லாம் என்னோடய ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் இதுலக்கெலாம் வந்து க கிடைச்ச கிஃப்ட்டு தான். ஸோ உங்களை இதுக்கு உங்களோட பார்ட்டும் கொஞ்சம் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி நான் ஒரு ஈவினிங் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறேன். அதுக்கு ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்துடுங்க. We will see you there soon man. Bye bye. Yo yo.
Oh okay sir, thank you, congratulation sir. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Okay sir, we will see you in the party sir. Bye sir, have a nice day. பாரா, நம்ம கஷ்டப்பட்டு போட்டதை அவனோட ஹார்ட் ஒர்க்கு டெடிகேஷன் சொல்லிட்டு போகிறான் தவக்கல வாயேன். என்ன கொழுப்பு இருக்கும் அவனுக்கு. சரி சரி விடுடா, இது என்ன இன்னைக்கு நேற்று நடக்கிறதா? அவன் ஏதோ பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்கிறான்ல, இன்னைக்கு மஜா பண்ணிடலாம் போயிட்டு ஈவினிங் ஜாலியாக இரு. ஆ அதுவும் சரிதான்டா, இன்றைக்கி ஃபுல்லாக ஹெட்டிக்காக போச்சுடா. சாயந்தரம் போயிட்டு அது ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தால் தான்டா கரெக்டாக இருக்கும். வா மஜா பண்ணலாம். That's my boy. இப்போ தாண்டா உன் முகத்தில் எனக்கு சிரிப்பே வருது. ஆமாண்டா, நம்மளுக்கு இதென்ன புதுசாக எப்போதும் நடக்கிறது தானே. வா வா, அவனுக்கு நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணுறதும் வந்து இது மாதிரி ஏதாவது சொல்லிட்டு நம்மளுக்கு பார்ட்டி வைக்கிறதும் எப்போதும் நடக்கிறது தானே. பரவாயில்ல, அவனுக்கு இவ்வளோதுக்கு பண்ணதுக்கு நம்ம அவனோட பாக்கெட்டில் இன்றைக்கி கை வச்சு ஒரு மஜா ஒரு வழி பண்ணிடலாம் வா.